எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நோ ரெசிபிங்க. நான் வந்து நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு இதை பற்றியெல்லாம் தான் உங்கள் கூட பேச போகிறேன். அப்படி என்ன பேச போகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த காலத்து பொண்கள்லாம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியாதது கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நானும் அதை கொஞ்சம் நினைவுபடுத்தலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேங்க. நம்ம எல்லா விசேஷங்களுக்கும் போகிறோம் வர்றோம். ஆனால் வந்து நம்முடைய பண்பாடு புடவை. அந்த புடவை கட்டிட்டு போனால் தான் அழகு இல்லைங்களா? புடவையில் ஆரம்பிப்போம் ஃபஸ்ட்டு. எல்லாருமே வந்து பட்டு சாரீஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் வந்து போட்டுட்டு வர்றது என்ன வந்து வயசு பொண்கள்லாம் வந்து சுடிதாரில் தான் வர்றாங்க. அந்த புடவையெல்லாம் வந்து பீரோவில் எடுத்து அடுக்கி வைக்கிறது மட்டும்தான் அழகாங்க? இல்லைங்க, அதை வந்து உடுத்தி பார்க்கறது தான் அழகு. அதனால் வந்து எந்த விசேஷங்கள் நீங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு போனாலும் சரி, கல்யாணத்துக்கு போனாலும் சரி, காது குத்து, வளைகாப்பு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது நீங்கள் புடவை உடுத்திட்டு தலை நிறையா பூ வச்சுட்டு நகை போட்டுட்டு போய் பாருங்களேன், நமக்கு மனசுக்கே திருப்தியாக இருக்குங்க. அதனால் வந்து இந்த காலத்து பெண்கள் எல்லாமே வந்து அந்தந்த விசேஷங்களுக்கு தகுந்த மாதிரி புடவை உடுத்தலாம். பட்டே கட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி திருமண விழா, நிச்சயதார்த்த விழா இதெல்லாம் போகும்போது பட்டு புடவை உடுத்திக்கலாம். அதே மாதிரி வயசானவங்களும் நாற்பது வயசானாலும் சரி, ஐம்பது வயசானாலும் சரி, அறுபது வயசானாலும் பட்டு புடவை கட்டிட்டு போகலாம். அதில் தப்பே கிடையாதுங்க. பட்டுக்கு வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா பட்டுக்கு தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே நான் வந்து பட்டு சேரீ தான் உடுத்திட்டு போவேங்க. இன்னைக்கு கூட ஒரு நிச்சயதார்த்த விழாவுக்கு போயிருந்தேன். நான் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பட்டு புடவை தான் கட்டிட்டு போனேன். அங்கே போன பக்கமே வந்து என்னை விட வயசு கம்மியாக இருக்க பெண்கள் எல்லாமே வந்து ஒரு செயின் கூட கூட போடாமல் அந்த தாலி செயினோட வர்றது, வளையலெல்லாம் வந்து சும்மா சிங்கிள் பேங்கிள் போட்டுட்டு வர்றது, இதையெல்லாம் பார்த்துட்டு நான் சொல்லிட்டு தான் வருவேன். அவங்களுக்கு வந்து உரிமையாக சொல்லுவேன், அட்வைஸாக சொல்லாமல் அதை வந்து நான் உரிமையாக சொல்லுவேன். அவங்களும் அக்கா சொல்கிறது கரெக்டு தான், அக்கா பாரு இந்த வயசில் எப்படி வந்திருக்காங்க அப்படின்ட்டு என்னோட வளையலை பார்த்துட்டு கூட எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இது வந்து ஃபேன்சி வளையல் தாங்க. நான் வந்து சாரிக்கு மேட்சாக இருக்கேன், அழகாக இருக்கேன்னு நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி அவங்ககிட்டலாம் சொன்னேன், ஏன் இந்த வெறும் தாலி செயினோட வர்றீங்க, கூட ஒரு செயின் போடுங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதாவது இல்லாதவங்க கூட வந்து கவரிங் போட்டுட்டு வர்றாங்க, அதுவுமே வந்து அழகாக தான் இருக்குது. நகை போடும்போது வந்து பொண்கள் அழகாக தான் இருப்பாங்க. அதனால ஏதாவது ஒன்றாவது கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதையெல்லாம் நான் சொல்லுவேன். அவங்களும் எல்லாருமே சரின்னு எடுத்துக்கிட்டு அடுத்த விசேஷத்தில் அதை பண்ணிட்டு வர்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால இதை எல்லாருக்குமே சொல்லலாமே அப்படின்னு நினச்சி தான் இதையெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேங்க. எனக்கே வந்து இப்போ அறுபது வயசு நெருங்க போகிறேன், நீ வந்து இப்படி பண்ணிக்கோ அப்படி பண்ணிக்கோன்னு எனக்கு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. நமக்கு நாமே எது தேவைன்னு பார்த்து தான் நம்ம செஞ்சுக்கணும். நம்ம உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி, நமக்கு எது தேவையோ அதை சாப்பிடணும், நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யணும். ஆனால் வந்து மொத்தத்தில் சுறுசுறுப்பாக இருக்கணும், மனசையும் உடம்பையும் நல்லா வச்சிருக்கணுங்க. அந்த மனசை நல்லா வச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வெளியிடங்களுக்கு போகும்போது நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும். சாயங்காலம் ஆனாலுமே ஒரு அஞ்சு மணி ஆனாலே நம்ம வந்து முகம் கழுவி தலை சீவி வேலைகள்லாம் செய்யும்போது நல்லாயிருக்கும். மத்தியானம் என்ன மாதிரி இருந்தோம் அதே மாதிரி அந்த சாயங்காலம் ரொட்டீனாக நம்ம ஏதாவது செஞ்சுட்டு இருந்தோம்னு வைங்களேன், நமக்கே போர் அடிச்சு போயிடும். சாயங்காலம் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு வேலையை செஞ்சு பாருங்களேன், மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
அது மாதிரி இந்த காலத்து பெண்கள் வந்து எல்லாருமே சுடிதார் போட்டுட்டு வர்றாங்க. நான் வந்து அதை வேணான்னு சொல்லலைங்க. ஒரு அவசரம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னா வந்து சுடிதாரில் வரலாம், தப்பு இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து புடவைகள் நிறையா வச்சுருந்தா கண்டிப்பாக உடுத்திட்டு வாங்க. சுடிதார் போட்ட பெண்களுக்கு எல்லாமே வந்து நான் நிறைய பக்கம் சொல்லி அவங்களுமே இன்னைக்கு வந்து புடவை உடுத்திட்டு வர்றது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நான் எப்பயுமே வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேங்க. அதாவது அதுக்காக நீட்டானா என் நேரமும் நான் ரொம்ப நீட்டாக சாரீ கட்டிட்டு வீடியோ வரணும் அந்த மாதிரி எல்லாம் கூட நினைக்க மாட்டேன். நான் என்ன சாரீ உடுத்திருக்கணும் அதோடய வருவேன். ஆனால் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நம்ம நீட்டாக இருக்கணும். இது வந்து என்னுடைய கல்யாண பட்டு சாரீங்க. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லாக ஜரி இருக்குது, முந்திலையும் இந்த மாதிரி ஜரி இருக்கும். இதெல்லாம் நான் வந்து முந்தி அடிக்கடி உடுத்துவேன், இப்போல்லாம் உடுத்துறதே இல்லை. இருந்தாலும் எங்களுடைய திருமண நாள் அன்னைக்காவது இந்த புடவையை கொஞ்சம் நேரமாவது உடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தவறாமல் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி புடவைகள்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக உங்களுடைய உறவுகள் வீட்டு திருமணத்துக்கு போகும்போது கட்டுங்க. இல்லைன்னா உங்களோட கல்யாண நாள், பிறந்த நாள் இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கட்டுங்க. கட்டாமையே வச்சுருந்தா அப்படியே இத்து கிழிஞ்சு போயிருதுங்க. இதெல்லாம் யூஸ் பண்ண பண்ணதான் நமக்கு வந்து அது புடவையும் வீணாகாமல் இருக்கும். என் பொண்ணுக்குமே நான் வந்து சொல்லியிருக்கேங்க. அது ஒரு அட்வைஸாகவே அவளுக்கு வந்து மேரேஜ் ஆன புதுசுலேயே சொல்லியிருக்கேன். நீ வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் வீட்டுக்காரரோட எங்கே போனாலும் சரி வந்தாலும் சரி நீ சுடிதார் போட்டுட்டு போ, அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஒரு நல்ல விசேஷங்களுக்கு கல்யாணம் இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது நீ கண்டிப்பாக சேரீ தான் உடுத்திட்டு வரணும், இருக்கிற நகையை போட்டுட்டு வரணும், தலையில் பூ வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி கண்டிஷனெல்லாம் என் பொண்ணுக்குமே சொல்லியிருக்கேன். பூ வந்து அவள் அதிகமாக வைக்க மாட்டா, இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறேங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறா. ஆனால் இந்த மாதிரி பொது இடங்களுக்கு வரும்போது புடவை தான் உடுத்துறா. கன்லன்ஸ்க்கே போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சேரீ உடுத்திக்கிறா. அந்த வகையில் எனக்கு அவளை நினச்சி சந்தோஷமாக தாங்க இருக்குது. இந்த வயசுல சரசமாக பாரு இந்த மாதிரி வந்து இமிடேஷன் வளையெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்குங்க. எனக்கு வந்து யார் சொல்லுவா நீ இதை போட்டுக்கோ அதை போட்டுக்கோன்னு யாரும் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் செய்வேன். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தலை மூடி இது வரைக்கும் நரைக்கவே இல்லை. நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. எல்லாருமே வந்து நீங்கள் டை போட்டிருக்கீங்க டை போட்டிருக்கீங்க ஹேர் டை போடுறீங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்க. எனக்கு வந்து பின்னாடியெல்லாம் ஒரு முடி கூட நரைக்கவே இல்லைங்க. ஆனால் ஃப்ரண்ட்ல எல்லாமே கொஞ்சம் நரைச்சிருக்கும், கால் ஓரத்தில் கொஞ்சம் நரைச்சிருக்கும். அதுக்காக நான் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஐலைனர் எங்கள் பாப்பா வாங்கி கொடுத்துட்டு, அம்மாச்சி அம்மாச்சி நீங்கள் இது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே டச் பண்ணிக்கிங்க போதும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி கூட ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அந்த ப்ரெஷ்ஷால் லைட்டாக அந்த காதோரத்துல அந்த முன்னாடி மட்டும் டச் பண்ணி விட்டுட்டு போவேன். இது வரைக்கும் நான் டை போட்டதே கிடையாதுங்க. நம்மளை நாமே அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பார்லருக்கு தான் போகணும், அங்கே போய் தான் நம்ம அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. வீட்லேயே நம்மளை நாமே நீட்டாக வச்சுக்கலாம். இது வரைக்கும் நான்லாம் வந்து பார்லர் பக்கம் எட்டி பார்த்ததே கிடையாது. நீங்கள் சொன்னால் நம்புறீங்களோ இல்லையோ தெரியல, இது வரைக்கும் நான் பார்லருக்கு நான் போனதே கிடையாதுங்க. இந்த காலத்து பெண்கள் வந்து போகிறது தப்புன்னு நான் சொல்லலை, இருந்தாலுமே நமக்கு வந்து இயற்கையாக எவ்வளவோ வழிமுறைகள் இருக்குது. நம்ம ஃப்ரூட் ஃபேஷியல் வீட்லேயே போடலாங்க. கடலை மாவு, பாசிப்பயிறு, பாலாடை இந்த மாதிரியெல்லாம் எடுத்து நம்ம முகத்துக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் சமயத்தில் வந்து பாதாம் அரைச்சிட்டு பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் தடவிக்கலாம். தக்காளி அரைச்சி கூட தடவலாம். நான் வந்து இந்த முலாம்பழம் இதெல்லாம் ந நறுக்கும் போது, பப்பாளி நறுக்கும் போது அதோட ஜூஸ் எடுத்துகிட்டு முகத்தில் தடவி வச்சுட்டு கழுவிக்குவேன், அவ்வளோதான். இது வரைக்கும் பார்லர் பக்கமே நான் போனதே கிடையாதுங்க. ஆனால் வந்து எனக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துக்குவேன். அப்புறம் பெண்கள் வந்து தலை நிறைய பூ வச்சுக்கணுங்க. எனக்கு வந்து பூனா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை. அம்மா ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ரெட்டை ஜடை போட்டு ரெண்டு ஜடைக்கு இப்படி நீட்டமாக வச்சு விடுவாங்க. இல்லைன்னா ஒத்த ஜடையில் வந்து ஒரு ஜடையில் இந்த மாதிரி தலை தலையை நல்லா தொங்க விடுவாங்க. அந்த மாதிரி வச்சதுனாலே என்னவோ தெரியல, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பூ வைக்கணுங்கிற ஆசை அதிகமாக தான் இருக்கும். இப்போவுமே நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே வந்து என் தலையில் பூ இல்லாமல் நான் போகவே மாட்டேங்க. பாருங்கள், இன்றைக்கி கூட வந்து நான் ஜாதி பூ கொஞ்சம் கட்டினது தான் இருந்தது, வச்சுட்டு போனேன். நான் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது கோத்து வைக்கிறது தாங்க. இன்னுமே நான் வந்து கோத்து வச்சுட்டு போவேன் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா. இதில் வந்து சென்னையில் வந்து இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ கூட சுதா செல்வகுமார் எல்லாமே எங்கள் கிச்சன் குயின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அவங்கெல்லாம் சொன்னாங்க, சரசுமா அந்த பூ கோர்வை தான் உங்களுக்கு ஸ்பெஷலே அப்படின்னு சொன்னாங்க. நான் இங்கேருந்து அதை எடுத்துகிட்டு போய் பத்திரமா அந்த அவார்டு வாங்கினப்ப கூட அந்த தலையில் பூ கோத்து தான் வச்சுட்டு போனேங்க. நீங்கள் அந்த மாதிரி பூவெல்லாம் தலை நிறைய வச்சு பாருங்களேன், உங்களை பார்க்கும்போதே மங்களகரமாக இருக்கும். அவ்வளோ ஒரு தெய்வீக கலை இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எங்கே போனாலுமே வந்து இந்த வயசில் நமக்கு பூ தேவையா, இந்த வயசில் நகை தேவையா அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கங்க, பூ வச்சுக்கோங்க, நல்ல நீட்டான புடவை கட்டிக்கங்க, வளையல் போட்டுக்குங்க, கழுத்தில் செயின் போட்டுக்குங்க, நல்லா பொட்டு வச்சு பவுடர் போட்டு நல்லா நீட்டாக மேக்கப் போட்டுட்டு போங்க. இதை தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி என் பொண்ணு கல்யாணத்தன்னைக்கு கூட நான் வந்து மல்லிகைப்பூ ஒரு வேளையாவது நீ வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நைட்டு அவளோட இஷ்டத்துக்கு பார்லர் பூ வச்சுக்கிட்டா. அந்த மார்னிங் முகூர்த்தத்தப்ப வந்து மல்லிகைப்பூ தான் வச்சுக்கிட்டாங்க. நிச்சயத்தப்பையும் அப்படிதான். மல்லிகைப்பூ வந்து நிறைய கட்டினது நான் வாங்கி கொடுத்தேன். ஹேங்கிங் பூ தான் நிச்சயதார்த்தத்துலேயுமே வச்சுருக்கேன் என் பொண்ணு. இந்த மாதிரி இந் இப்போவுமே சில இடங்கள்ல பார்க்க முடியுதுங்க. இப்போ சமீபத்தில் எங்கள் பங்காளி வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு பக்கம் போயிருந்தேன். அந்த பொண்ணு வந்து மல்லிகைப்பூ தான் வச்சுருந்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் நான் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே யாரெல்லாம் பூ வச்சுட்டு வந்திருக்காங்க, எப்படிலாம் அழகாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோ கிளிப்பிங்கும் இருக்குது, இப்போ அதையும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ பூ வச்சுட்டு நிற்கிறது எங்கள் அக்கா பொண்ணு சுதா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவளுக்குமே பூ வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் பூ வைக்காமல் வரமாட்டா. நானுமே இப்படி தாங்க, பூ வைக்காமல் போகவே மாட்டேன். உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் வந்து பூ வச்ச ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து வச்சேன். முடிஞ்சால் கோர்த்து வச்சுருவேங்க, இல்லைன்னா நல்லா நெருக்கமாக கட்டினாலே அது வந்து நல்லா கோத்த மாதிரி இருக்கும். அது சமயத்தில் நாலு வேளையெல்லாம் கல்யாணத்துக்கு போகும்போது ஒரு ஒரு வேலைக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி நான் வந்து கோர்த்து எடுத்து வச்சுருவேங்க. பாருங்களேன், இந்த மாதிரியெல்லாம் கோர்த்து வச்சுட்டு போனால் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன். முந்தியெல்லாம் இன்னும் நீட்டமாக கோர்த்து வச்சுப்பேன். இப்போ வயசாகுது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இந்த பெருசாக கோத்துருக்கிறது வந்து எங்கள் பொண்ணுக்காக கோத்ததுங்க. மீதி எல்லாமே வந்து எனக்காக கோர்த்தது தான்.
இவங்க பாருங்களேன், லதா பாரி ஐபிஎஸ்ங்க இவங்க. இவங்க பாருங்களேன் வச்சுருக்க அந்த மல்லிப்பூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்களுக்கு பின்னாடி நின்று அப்படியே அவங்களுக்கே தெரியாமல் கிளிக்கிட்டேங்க. இந்த மாதிரி நான் மல்லிகைப்பூ பார்த்ததே இல்லைங்க. நல்லா வந்து நீட்டமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் நல்லா ஊசி மாதிரி அழகாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இதை எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஒரு பத்து பூ வச்சாலுமே அந்த கோத்து வச்சா அதோட அழகே தனிதாங்க. சமீபத்தில் எங்கள் பங்காளி வீட்டில் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு எல்லா நேரமும் போகிற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால் நான் வந்து உட்காந்துட்டு இருந்தப்ப இந்த மாதிரி பூ வச்சிட்ருக்கோங்க எல்லாரோட ஃபோட்டோஸுமே எடுத்து வச்சேன். இந்த மல்லிகைப்பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக கோத்து வச்சுருக்காங்க. அப்புறம் இவங்க வந்துங்க நிர்மலா, எங்கள் பங்காளி வீடுங்க. நிர்மலா நிர்மலா ஒரு நிமிஷம் நின்னுங்க நிர்மலான்னு சொல்லிட்டு நிர்மலாவும் தங்கம்மா இவங்களும் எங்கள் பங்காளி வீடு தான். அக்கா அக்கான்னு என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க இவங்கெல்லாம். நீங்கள் பூ கோத்து வச்சுருக்க அழகாக ஃபோட்டோ எடுக்கணும் ஒரு நிமிஷம் நின்னுங்கன்னு சொல்லி நிற்க சொல்லியே நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. இது அதே கல்யாண வீட்டில் முகூர்த்தத்துக்கு பொண்ணு வந்து தலையில் மல்லிகை பூ தான் வச்சுருந்துச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பங்காளி வீடு அப்படிங்கிறதால நானும் ஸ்டேஜில் நின்னேன். அப்போ தான் வந்து பின்னாடி நின்று இதை எடுத்துட்டேங்க. அப்புறம் நான் வந்து ஒவ்வொரு வேளையும் அந்த கல்யாணத்துக்கு இந்த மாதிரி தான் கோத்து கோத்து தான் வச்சுட்டு போனேங்க. இப்போ போயிட்டுருக்கிறது எங்கள் பொண்ணுங்க. அவளும் வந்து தலையில் கோத்த பூ தான் வச்சுட்டு வந்திருந்தா. கல்யாண வீடு அப்படின்னாலே பூ தானேங்க அழகு. பாருங்கள் எவ்வளோ தலையை தலையை தொங்க விட்டு வச்சுருக்காங்க. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பூ வச்சுக்கிறவங்கள பார்த்தா ரொம்பவே பிடிக்குங்க. அது இந்த குண்டு மல்லி பாருங்கள் எவ்வளோ அழகுங்க.
இப்படி தாங்க எனக்கு பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால அந்த பூ வைக்கிறத உங்களுக்குலாம் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நான் வந்து பூ கோத்து வச்சுருந்த கிளிப்பிங்ஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வச்சுக்கும்போது எவ்வளோ நல்லா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம குழந்தைங்களையும் நம்மளோட கலாச்சாரத்துக்கு நம்ம வந்து தயார் பண்ணணுங்க. குழந்தைங்க வந்து என்னதான் மாடர்னாக இருந்தாலும் நம்ம வீட்டில் எப்படி சொல்லி கொடுக்குறோமோ அப்படிதான். அதாவது தாயோட வளர்ப்பு தான் பிள்ளைக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்மளுடைய கலாச்சாரத்தை புரிய வச்சு நீங்கள் வளர்த்துருங்க. வெளிநாட்டிலேயே இருக்கிற குழந்தையா இருந்தாலும் நம்மளோட உணவு தான் அது எடுத்துக்குது. நம்மளுடைய உணவு தான் அந்த தாய் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தை தான் அந்த தாய் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. நான் நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு மகேஸ்வரியோட பேத்தி ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க. ரேவதி வந்து நம்முடைய கலாச்சாரம் என்னவோ அதை தான் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நம்மளுடைய பண்டிகைகள் எல்லாமே வந்து அங்கேயுமே கொண்டாடுறாங்க. நிறைய பேர் வந்து அங்கே பண்டிகை கொண்டாடுறது எல்லாத்தையுமே வந்து எனக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸும் அனுப்புகிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கடல் கடந்து போனாலுமே நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு அங்கேயும் தொடர்ந்து அங்கேயும் நிலைநாட்டுறாங்க அப்படின்னு நினை நினைக்கும் போது நமக்கு வந்து அது ஒரு பெருமை தான் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுடைய உடல் நலத்திலையும் நாம் வந்து அக்கறை செலுத்தணுங்க. நம்ம வந்து அந்த நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கணும், நேரத்துக்கு தூங்கணும். எனக்கெல்லாம் வந்து என்ன வேலை இருந்தாலும் மத்தியானம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் எனக்கு வந்து சாயங்காலம் ஓடும், தூங்கிடுவேன். அப்படியே இல்லைன்னா கூட என் பொண்ணு அம்மா நீங்கள் போய் தூங்குங்க தூங்குங்கன்னு சொல்லி என்னை அனுப்பிடுவா. ஏன்னா எனக்கு அந்த ரெஸ்ட் இல்லை அப்படின்னா சாயங்காலம் வந்து கிறுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும், மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வேலையே செய்ய தோணாது. அதனால நான் வந்து அந்த மத்தியானம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எனக்காக ஒதுக்கி நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேங்க. நமக்கு ஆயிரம் வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்காக வந்து கண்டினியூஸாக செய்யக்கூடாது, பம்பரமாக சொல்லிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் நமக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவைங்க. அதே மாதிரி சாப்பாடு நல்ல போஷாக்கான உணவு எடுத்துக்கணும். நம்முடைய உடம்புக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே எடுத்துக்கணும். இப்போ நான் கொஞ்சம் இழைச்சிருக்கேன் இல்லைங்களா, நீங்கள் தான் சொல்லணும், அதை கமெண்ட்ல எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா இறந்ததுக்கப்புறம் அம்மா இறந்த கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய உடம்பையும் நம்ம கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி கொஞ்சம் டயட் போட்டுங்க. டயட்டுன்னா பெருசாக ஒன்றும் டயட் கிடையாது. நைட் டின்னர் வந்து ஏழு மணி ஏழரைக்குள்ளே முடிச்சிடுறேன், அவ்வளோதான். அது என்ன இட்லி தோசையாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, மத்தியானம் சாதமாக ரசசோறாக இருந்தாலும் சரி, அந்த ஏழு ஏழரைக்குள்ளே அதை வந்து சாப்பிட்டு முடிச்சிருவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் படுக்கிற வரைக்குமே நான் எதுவுமே சாப்பிட மாட்டேங்க. அப்புறம் மார்னிங் எட்டு மணி வரைக்குமே நான் வந்து ஒரு காஃபி கூட குடிக்கிறது இல்லை. ராகி மால்ட்டு இந்த மாதிரி எங்களோட Sarasus food products ragi nuts drinks தான் இப்போ காலையில் குடிக்கிறேன். அதையுமே வந்து ஒரு எட்டு மணிக்கு ஒரு ஹாஃப் டம்ளர் அவ்வளோதான், ஒரு நூறு எம்எல் கூட இருக்காது, அந்த மாதிரி குடிச்சுக்கிறேன். ஏன்னா காஃபிக்கே அடிக்ட் ஆகி பழகியாச்சுங்க. இந்த காஃபியை விடுறதுனா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அதனால் அதை கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து எட்டரை எட்டே முக்காலுக்குள்ளே முடிச்சிடுறோம். மறுபடியும் பதினோரு மணிக்கு வந்து நம்ம ஒரு பிளாக் டீ எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா டீயே கூட ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான். அந்த டைமில் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா ஒரு வாழைப்பழமோ இல்லை பேரிச்சம்பழமோ ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். பெரும்பாலும் நான் வந்து பதினோரு மணிக்கு வேறு எதுவும் ரொம்ப சாப்பிட்றது இல்லைங்க. டைரெக்டாக வந்து லஞ்சு ஒரு மணி ஒன்றுலேருந்து ஒன்றரைக்குள்ளே வந்து லஞ்சுக்கு போயிடுவோம். என்னோடய லஞ்ச் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா காய் கீரை அதிகமாக இருக்கும், சாப்பாடு அளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சாப்பாடு வந்து ஒரு கப்பு, குட்டி கப்பில் ஒரு கப் அளவு தான் எடுத்துக்குவேன். ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு காய் ஒரு கூட்டு, இல்லைன்னா ஒரு கீரை ஒரு கூட்டு, இல்லைன்னா ஒரு காய் ஒரு தயிர் பச்சடி, இந்த மாதிரி ரெண்டு பொரியல் இல்லாமல், இது வந்து நான் பெருமைக்காக சொல்லலைங்க, நம்முடைய உடம்பை கவனிச்சுக்கணும் ஆரோக்கியத்துக்காக நான் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறோம். அது மாதிரி குழம்பு, ரசம், மோர், இந்த மாதிரி தான் எங்களோட சாப்பாடு இருக்கும். அப்புறம் வந்து ஈவினிங் ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. அதுவுமே வந்து ஆயில் இல்லாமல் அவல் எடுத்துக்கலாம், சுண்டல், பயிறு, இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி ஏதாவது செய்கிறது உண்டுங்க. ரெகுலராக செய்வேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சமயத்தில் என்னைக்காவது ஒரு நாள் ஆயில் ஃபுட்ஸும் எடுத்துக்கிறது தான். அதுக்காக வந்து சுத்தமாக எண்ணெய் பலகாரமே இல்லைன்னு சொல்ல முடியாது. வீட்லையெல்லாம் அப்புறம் வடை பஜ்ஜி போடுற அன்னைக்கு நம்மளும் ரெண்டு சாப்பிட தான் செய்கிறோம். ஆனால் வந்து லிமிட்டாக சாப்பிட்டுக்கணும். அந்த ஒன்று ரெண்டு நம்மளோட அறிவு சொல்கிறத மனசு கேட்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதோட போதும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா நாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நிறுத்திடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி தான் நான் டயட் எடுத்துக்கிறேங்க. அதனால் எனக்கு வந்து உடம்பு இப்போ கொஞ்சம் இழைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். கல்யாண வீடுகளுக்கு போனாலுமே நான் வந்து இட்லி, தயிர் சாதம் இந்த மாதிரி எனக்கு என்ன உணவோ அதை மட்டுமே தேர்வு செஞ்சு சாப்பிட்டு வர்றது உண்டு. எங்கள் கரூரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தடிக்கு விழுந்தா கல்யாண வீடு தாங்க. முகூர்த்தம்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் போகிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் சமயத்தில் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆசைக்கு சாப்பிடணுன்னா விசேஷ வீட்டில் சாப்பிட்டு வருவோம். இல்லைன்னா வீட்டில் வந்து இட்லியோ உப்புமாவோ சப்பாத்தியோ எதையோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு கூட நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டு வர நாள் உண்டுங்க. ஏன்னா வந்து நம்மளோட உடம்ப நம்ம கவனிச்சுக்கணும் இல்லைங்களா? அங்கே வந்து நம்ம வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கு ஆரம்பத்துலேருந்தே நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம மனசையும் நல்லா வச்சுக்கணும், உடம்பையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சில விதிமுறைகள் வரைமுறைகளுக்கு உட்பட்டு தான் ஆகணுங்க. நான் வந்து கையில் நிறைய வளையல் போட்டிருந்தாவே எங்கள் வீட்டில் சுந்தரி இல்லதான் எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, அக்கா இன்னைக்கு எங்கேயோ வளகாப்புக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், வளகாப்பு வீட்டில் வந்து நிறைய பேர் கூச்சப்பட்டுக்கிட்டு வளையலே எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் இந்த கைக்கு நாலு இந்த கைக்கு நாலு எடுத்து போட்டுட்டு தான் வருவேங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆசைப்படணும். நம்ம நம்மளை நாமே நீட்டாக வச்சுக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலாம் நம்ம ஆசைப்படணுங்க. ஆசைப்படப்பட நீங்கள் பாருங்கள், அப்படியே இளமைக்கு போயிட்டே இருப்பீங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன். நம்மளோட வயசே நமக்கு வந்து குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. நம்ம வயசையே அறுபதாகுதுன்னு நினைக்கணும். நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் நம்ம ஓடிட்டே இருப்போம், நம்மளால முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. நம்மளால முடியாது எதுவுமே கிடையாதுங்க. அது ஒரு சுறுசுறுப்பை வரவழைச்சிக்கிட்டு ஓடுறது தான் வாழ்க்கைங்கிறதுங்க. இந்த வாழ்க்கையோட நிதர்சனத்துக்கு நம்ம வந்து பழகிக்கணும். அதே மாதிரி சாப்பாடும் வீட்டில் எல்லாருக்கும் நல்லா செஞ்சு கொடுங்க. நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்கன்னா வந்து ஆரோக்கியமானதாக செஞ்சு கொடுத்து ஆரோக்கியமானதாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பாடுலேருந்து நடை உடை பாவனையிலேருந்து எல்லாமே நம்மளோட கலாச்சாரத்துக்கு நம்ம வந்து மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறங்க நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் வயசானவங்ககிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்களேன். தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி சாப்பாட்டு பழக்க வழக்கத்தையும் நம்ம வந்து பின்பற்றலாங்க. இந்த மாதிரி எல்லாம் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிட்டு இருந்தேங்க. நிறைய விசேஷங்களுக்கு போகும்போது நினைக்கிறது உண்டு. அப்புறம் வந்து நைட்டு லேட் ஆயிடுச்சுன்னா போ அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருவேன். இன்னைக்கு காலையில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒன்பதே கால் ஆயிடுச்சுங்க. வந்து சமையலை முடித்தேன். முடிச்சுட்டு டக்குன்னு வந்து வீடியோ செட் பண்ணி உட்காந்துட்டேன். உங்கள் கூட நான் நினச்சது எல்லாத்தையுமே நான் பேசிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. என்னங்க இவ்வளோ நேரம் நான் பேசுனது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் அன்போட உங்களோட கருத்துக்களை வரவேற்கிறேங்க. நன்றி, வணக்கம்.